வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. நயன்தாரா கைவசம் இருக்கும் மாசான 9 படங்களின் லிஸ்ட் வாங்க பார்க்கலாம். மொத்த நெகட்டிவ் செய்திகளுக்கு எல்லாத்துக்குமே தன்னுடைய கைவசம் இருக்கக்கூடிய படங்கள் மூலமா பதிலடி கொடுத்திருக்காங்க நடிகை நயன்தாரா. 1 இல்ல 2 இல்ல, தொடர்ந்து 9 படங்கள் இருக்கு. இயக்குனர் டியூட் விக்கி இயக்கத்துல நயன்தாரா மண்ணாங்கட்டி அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இதை தொடர்ந்து மூக்குத்தி அம்மன் 2வது பாகத்துல நயன்தாரா நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த படத்தை சி சுந்தர் தான் இயக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து நயன்தாரா தனது 81வது படத்தோட இயக்குனர் துரை செந்தில்குமாருடனும் இணைஞ்சிருக்காங்க. கவினுடனும் நயன்தாரா இணைஞ்சு நடிக்கக்கூடிய ஹாய் இன்னும் அந்த படத்தோட இயக்குனர் விஷ்ணு தான் இயக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சு புகைப்படமும் வெளியாகி இருக்கு. இயக்குனர் சசிகாந்த் இயக்கத்துல நயன்தாரா, மாதவன், சித்தார்த் நடிச்ச டெஸ்ட் திரைப்படம் விரைவில் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயக்குனர் சந்தீப் இயக்கத்துல டியர் ஸ்டூடெண்ட்ங்கிற படத்திலையும் நடிக்கவும் நயன்தாரா ஒப்பந்தமாகி இருந்திருக்காங்களாம். இதை தொடர்ந்து கீது மோகன்தாஸ் இயக்கத்துல டாக்ஸிக் படத்திலையும் நயன்தாரா ஒப்பந்தமாகி இருந்திருக்காங்களாம். சோலோ ஹீரோயினாக நடிக்கக்கூடிய ராக்காய் படத்தோட டீசரும் அதிகாரப்பூர்வமா வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலையாள சூப்பர் ஸ்டார்கள் மம்புட்டி மற்றும் மோகன்லால் இணைந்திருக்கும் படத்திலும் நயன்தாரா ஒப்பந்தமாக இருந்திருக்காங்களாம்.